ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொந்த வீடு அமையிறதுக்கான thirupugal தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்டர்பதி குடியேற மண்ட சுரர் உருமாற அண்டர் மன மகிழ் மீற வருளாலே அந்தரையுடனுடனாடு சங்கரனு மகிழ் கூற ஐங்கரனு முமையாளு மகிழ்வாக மண்டலமும் முனிவோரு மெல்லிசையுளபேறு மஞ்சினனு மயனாறு மெதிர்கான மங்கையுடன் அரிதானு மின்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் வரவேணும். புண்டரிக விழியால அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா உயர்தோளா. பொங்கு கடலுடனாகம் விண்டு வரைகள் சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா வடிவேலா. தண்டரள மணிமார்ப செம்பொனில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே பெருமாளே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருப்புகழை நீங்கள் தினமும் உட்காந்து ஒன்று காலையில் இல்லைன்னா சாயந்தரம் முருக பகவானை நினச்சி வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா சிறுவாபுரி அங்கே இருக்கக்கூடிய முருக பகவானை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு கனவை முருக பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். தினமும் பாராயணம் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய்க்கிழமையாவது கண்டிப்பாக இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணுங்கள். பாராயணம் பண்ண முடியாதவங்க காதால் கேட்கவாது செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு முருக பகவானின் அருள் கிடைச்சி நீங்கள் சொந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்வீங்க. ஓம் சரவண பவாய நமக. ஓம் சரவண பவாய நமக. ஓம் சரவண பவாய நமக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.